ஏய் மயிலு, இந்தாண்ட லைன் நம்பர் வா. வடக்க வடக்க லைன் நம்பர் வா.
தம்பி மயில் வாங்கணும்.
கணேசனே கணேசனே கணேசனே, உன் தம்பியோட வாகனத்தை கூப்பிடுறாங்க, போக மாட்டியா? என்னன்னு கேட்க மாட்டியா? என்ன ஆ ஐயா பயங்கரம் பண்றாரு.
ஒரு சோறு என்ன ஒரு மயிறு என்ன ஒரு சொந்தத்துக்கு காசு உட்காந்து காசு வாங்கி
அப்ப ஓப்போ இல்லையா?
எத்தனை புள்ளைய நீங்க மடிய வைக்கிற
அருமை.
என்னென்ன பண்ணிருக்கிறீங்க?
ஓ
இந்த தெற்கு போறோம் வடக்கு போறோம் சேர்ல உட்காந்துலாம் கொஞ்சம் எழுந்துங்கப்பா. அது அவுட் ஆனா அங்க பிளேயர்ஸ் உட்கார்றது.
பிளேயர்ஸ்
தயவு செய்து எழுந்துருங்க.
அந்த கொம்பு மசிதில் எங்க அந்த போலீஸ் எங்க? கொம்பு மசீது எங்க?
தெற்குப்புறம் பிளேயர்ஸ் உட்கார சேர்ல யாரும் உட்காருங்க.
காசு
அவுட் ஆன பிளேயர்ஸ் உட்கார சேரு
இந்த கொம்பு மசீதெல்லாம் போய் சொன்னேன்.
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
இந்த போலீஸ் அடிச்சு சொன்னேன், இந்த கொம்பு மசீதுங்க வா, நான் பேசுறேன் கேட்குறேன். ஒரு போலீஸ் பையன் இன்னைக்கு இல்லை, என்ன காரணம்?
நீங்க வருவீங்க தானே கணேசனே.
இதனை தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய வடக்கு முரசோடை, அதனை எதிர்த்து எம்ஜிஆர் பிசி. கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கப்பா, லேட் பண்ணாதீங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அறிவிக்கிறோம், அதை கணக்கு பண்ணி சீக்கிரம் ரெடி ஆகுங்க. இந்த மேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, சீக்கிரம் இறங்குங்க. ஊர் பொதுமக்கள் கொஞ்சம் மேட்சுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வெளில இருக்க சொல்லுங்க.
வாய மூடு,
லைவ் மறைக்குது, கொஞ்சம் வெளில இருக்க சொல்லுங்க அவங்கள.
உலக மலையே நான். நீ ஏன்டா இந்த துப்பாக்கி கூடாது, துப்பாக்கெல்லாம் ஏன்டா கூடாது? இந்த ஊரி உலகத்துக்கு நான் பார்ப்பேன். இந்த துப்பாக்கெல்லாம் மைக்கில் போய் என்ன வச்சுக்காத. எவனாலும் கேட்க முடியாது, நான் தான் கேட்பேன்.
இந்தா சத்தம் போடக்கூடாது, வாழ்ந்து முடிஞ்ச சத்தம் போடக்கூடாது. ஆமாம், அது சத்தமெல்லாம் வர்ற வேலை இல்லை, சத்தம் போடக்கூடாது. நான் தான்
மயிலாடுதுறை மாவட்டத்தின் சிறந்த அணி சின்னங்குடி.
இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணி வடக்கு முரசோடை, அதனை எதிர்த்து எம்ஜிஆர் திட்டு சி. வடக்கு முரசோடை ஏ, அதனை எதிர்த்து எம்ஜிஆர் திட்டு சி. இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Neithal C Puduppettai, seven mass Paravai Pazhaiyar B. அறிவித்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதப்படுத்தாமல் உடனே ஆடுகளம் வர வேண்டும்.
ஏ எழுதுறா முதல்ல. ஏடா மா மல்லத்து போயிட்டான் போன பாருங்க. ஆ அமைக்கி பிடிச்சிங்க, முடிச்சாச்சு.
கொஞ்சம் ஓரமா உட்காருங்க, லைவ் மறைக்குது. பின்னாடி கேமரா ஓடிட்டு இருக்கு, லைவ் மறைக்குது. அவர் கொஞ்சம் ஓரமா உட்கார சொல்லுங்க.
தரம் கிடக்கட்டும். நான் நானுங்க தான் வைக்கிறேன். ஒன்பது பேர் பிடிச்சா பாயிண்ட் கொடுத்தாங்க, அப்புறம் ஏன் அமைக்கி பிடிச்சிட்டு இருக்கிறேன்? ஆ துப்பாக்கி.
ரீச் வரலா ரீச் வரலா?
பிளேயர்ஸை கொஞ்சம் கையில் வைங்க.
ரீச் ரீச் ரெண்டு பாயிண்ட்டு. சார் டச் ஆகிடுச்சா? ரீச் ஒன்று தானே, ரோட்டில் டச் ஆகிடுச்சுல்ல, ரீச் ஒன்று தானே. ஆ, அவருக்கு ஒரு பாயிண்ட்டு, இவருக்கு ஒரு பாயிண்ட்டு. ரீச் ஒரு பாயிண்ட்டு வராது. ஆமாம், ஏய் தொடாதடா, அஞ்சு போடும், தொடாத. பாஞ்சு நிமிஷம் இருக்கு, தொடாத தொடாத.
ஒரு பாயிண்ட் காரியானா கொஞ்சம் வெளியே இருந்தா.
Chinnangudi third raid.
நீ இங்கேயே இருக்க, ஏன் நீ அங்கே பார்க்க போகணும்? இங்கேயே ஏன் அங்கே பார்க்க? சரி, சரி, நாலு பாயிண்ட் தாண்டா இருக்கு உங்களுக்கு. ஆ, நாலே பாயிண்ட்டு தான்.
ரெக்கார்ட் ஆகுதாண்ணே? என்ன சொன்னேன் கணேசண்ணே?
அவங்க நோட் பண்ணும்போது நீ நோட்டு பண்ணு.
ரெக்கார்ட் ஆகுதா?
ஆ,
ரெக்கார்ட் ஆகுதாண்ணே?
தனி வச்சு
Thaikkal third raid.
அவங்க தேடி அடுத்தது வருது. நமக்கு மூணு நாலு பாயிண்ட் வருது. ஆ, ஏ பிடிக்காதடா, பிடிக்காத. ஒம்பது நிமிஷம் எனக்கு பிடிக்காத. நீ தொட்டாலும் எட்ட ஒதுங்கிடு. பிடிக்காத. பிடிச்சா கொலவாழ பிடிப்போன்னு உடனே எட்டுட்டு வந்து விடுவேன். தூக்குடா, அதுதான்டா. பிடிச்சா கொலவாழ பிடிப்போன்னு எட்டு போக்குற பாய்ச்சால வெளியே வந்துடுறா. அனுப்பிவிடும், அவன் நாலு பாயிண்ட் போடும். துப்பக்கூர் ரைட்டை பாயிண்ட் வெளியே போகிறான். பெற்றோரில் பேசுகிறாரு. தூங்குறதுலாம் வச்சுக்காத. பிடிக்காத, பிடிக்காதடா, பிடிக்காதடான்னா பிடிக்காத, பிடிக்காதடா.
ஜெயிச்சோல் இருக்காது நேரம் ஏன்டா மாறி மாறி
முதல் பாதி முடிந்து விட்டது. இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணி வடக்கு முடசோடை, அதனை எதிர்த்து எம்ஜிஆர் திட்டு சி.
போட்டு இது எந்த
ரெடியா இருங்க, முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க.
இது எத்தனை பாயிண்டா எத்தனை பாயிண்ட் ஏழு.
Half time score between Chinnangudi பதிமூணு, கிள்ளை தைக்கால் ஏழு.
நீ கத்து இங்கிலீஷில் பேசணுமா தமிழில் பேசணுமா? ஏன் ஏன் தமிழில் பேசல? ஷீப்பிஸ் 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 டாக்ஸி ஐ என்ன தமிழில் பேசுனேன் நல்லா இல்லையா? ஏடா நீ தமிழில் பேச மாட்டியா? ஒன்று இங்கிலீஷில் பேசு, இல்லை தமிழில் பேசு. ஷீப்பிஸ்
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காலதாமதப்படுத்தினால் என்ட்ரி கிடையாது.
விழாக்குழு ஸ்ப்ரே எடுத்துட்டு போங்கப்பா. ஸ்ப்ரே.
அடுத்த ஆட வேண்டிய அணி ரெடியா இருங்கப்பா. வடக்கு முடசோடை எம்ஜிஆர் திட்டு சி. வடக்கு முடசோடை எம்ஜிஆர் திட்டு சி. இந்த ஆட்டம் முடிந்த உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். லேட் பண்ணாதீங்க, இன்னும் ரவுண்ட் நிறைய இருக்கு, இதை சீக்கிரம் நடத்தி முடிக்கணும். வெளியிலிருந்து வந்திருக்கும் அணியினர் போன் அடிச்சு சொன்னவங்களாம் வந்துட்டாக்கா வந்து இங்க வந்து சொல்லிட்டு போயிடுங்க வந்துட்டோன்னு.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக வடக்கு முடசலோடை அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி எம்ஜிஆர் திட்டு சி. இந்த ஆட்டம் முடிந்தவுடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வடக்கு முடசலோடை அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி இளம்பரவை எம்ஜிஆர் டி சி. ஆட்டம் முடிந்தவுடனே விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக ஆட வேண்டிய அணி வடக்கு முடசலோடை, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி இளம்பறவை எம்ஜிஆர் திட்டு சி. ஆட்டம் முடியும் தருவாய் உள்ளதால் விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்டாண்ட் நல்லா கொஞ்சம் கவர் ஆகலை. நான் ஸ்டாண்டு போட்டேன்னா ஸ்டாண்டு கேள்வி மேலே மட்டும் இருக்குது.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். Last four minutes of the play. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
இந்த போட்டிக்கு எட்டாம் பரிசு ரூபாய் ஆறாயிரம், ரூபாய் நாலாயிரம் மற்றும் ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள கோப்பை வழங்குபவர் கலைவாணன், ரோஸ்மதி, நந்தினி, தீபிகன் கிள்ளை அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம். திரு கலைவாணன் அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம்.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். Last three minutes of the play. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
இந்த போட்டிக்கு எட்டாம் பரிசு ரூபாய் ஆறாயிரம், ரூபாய் நாலாயிரம் ரொக்கம் மற்றும் ரூபாய் இரண்டாயிரம் மதிப்புள்ள கோப்பை வழங்குபவர் கலைவாணன், ரோஸ்மதி, நந்தினி, தீபிகன் கிள்ளை. திரு கலைவாணன் அவர்களுக்கு கிள்ளை கையலணி சார்பாக சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக ஆட வேண்டிய அணி வடக்கு முடசலோடை இளம்பறவை எம்ஜிஆர் சி. ஆட்டம் முடிந்த உடனே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போட்டிக்கு நன்கொடை வழங்கிய சின்னராசா சுகன்யா கிள்ளை அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம்.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். Last one minutes of the play. வடக்கு முடசலோடை இளம்பறவை எம்ஜிஆர் திட்டு உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போட்டி சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு நன்கொடை வழங்கிய ஏ அருள் சீ ஃபுட்ஸ் கிள்ளை அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம். ஏ அருள் சீ ஃபுட்ஸ் கிள்ளை ரூபாய் ஐயாயிரம் அவர்களை விழாமடைக்கு அழைக்கிறோம்.
வடக்கு முடசலோடை இளம்பறவை எம்ஜிஆர் சி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடந்து முடிந்த ஆட்டத்தில் சின்னங்குடி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.